இந்த மாதிரி அழகா நீங்க பிரியாணியை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுங்க. கலர் வந்து சூப்பரா வந்திருக்கு. வந்து பாருங்க, இது எப்படி அழகா வந்திருக்கு பாருங்க பிரியாணி. பா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. வாணியம்பாடி மேரேஜ் ஸ்டைல் பிரியாணி தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஆம்பூருக்கும் வாணியம்பாடிக்கும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பதினாறு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஆனா பிரியாணி மேக்கிங்குமே அதே போல நிறைய டிஃபரன்ஸ் இருக்குங்க. டேஸ்ட் பாத்தீங்கன்னா வாணியம்பாடியில பாஸ்மதி அரிசியை போட்டு செய்வாங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் மேரேஜ் ஸ்டைல சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. அந்த பிரியாணி தான் உங்க வீட்டு கிச்சன்ல எப்படி செய்ய போறீங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். நான் தான் உங்கள் டிகே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எப்பவுமே பிரியாணி, எந்த பிரியாணி நீங்க ரெடி பண்ணாலும் சரிங்க, மிஷன் பிளார் ரெடி பண்ணி வச்சுங்க. எல்லாத்தையும் கட் பண்றது, அரைக்கிறது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நீங்க அடுப்புக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆரம்பிக்கணுங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி அழகா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுங்க. எங்கேயாச்சும் ஒரு பொருளை வச்சுட்டீங்கன்னா மறந்துடுவீங்க. மறந்துட்டீங்கன்னா அதுக்கு என்ன ஆகும், மிஸ் பண்ணிட்டோம்னா பெரிய தொந்தரவா போயிடும். ஸோ எனக்கு நிறைய ஞாபகம் வருது, அதனால நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன். இது நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்துல அளந்துட்டேன். ஓகேங்களா? இதை நம்ம சாரி இதை வந்து இப்படி நம்ம கொட்டிக்குவோம். இதை ஊற வச்சிடலாம். அரிசியை ஊற வைக்கும் போது நிறைய பேர் பண்ற தப்பு, இப்படி போட்டு பிணைஞ்சிடுறீங்க. பிணைஞ்சாவே ரைஸ் உடஞ்சிரும். ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி எடுக்கணும். விரலை போட்டு பிசையக்கூடாது. ஓகே, ஒரு சிலர் பண்ற தவறால் நான் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கு, கவனிச்சிங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட உங்க பிரியாணியோட டேஸ்ட்டை வேற லெவலுக்கு கொண்டு போகும். ஃபினிஷிங் அழகா இருக்கும். இப்போ இதை நம்ம ஊற வச்சிடுறோம். ஓகேங்களா?
சிக்கன் பிரியாணியா இருந்தா
ஃபர்ஸ்ட் ரைஸை ஊற வச்சிடலாம். ஓகேவா? மட்டனா இருந்தா மட்டனை கொட்டின பின்னாடி ஊற வைங்க. இந்த பாத்திரத்துல ஒரு பாத்திரம் அரிசி இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா நாலு பங்கு தண்ணி உலைக்கு வைக்கணும். இப்போ அடுப்பு நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாலு பங்கு தண்ணி இதுல அளந்து ஊத்திக்குவோம். ஊத்திட்டோம்னா இது பற்ற வச்சோம்னா இது லேசா சூடாயிட்டு இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. இப்ப நான் லாஸ்ட் டைம் கமர்ஷியல் அடுப்புல செஞ்சேன். இப்ப வீட்டு அடுப்புல செஞ்சீங்கன்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போறேன். பாருங்க, இருநூத்தி ஐம்பது கிராம் கடலை எண்ணெயை நான் இப்ப ஆட் பண்ணிடுறேங்க. நான் ஜென்ரலா என் பிரியாணிக்கு முந்நூறு கிராம் ஆட் பண்ணுவேன். வாணியம்பாடி பிரியாணிக்கு இரநூத்தி ஐம்பது ஆட் பண்ணாவே போதும். பட்டை கிராம்பு ஏலக்காய் பாருங்க, பட்டை இது மாதிரி விரல் சைஸுக்கு ஒரு எட்டு துண்டு எடுத்துங்க. ஏலக்காய் ஒரு பத்து எடுத்துங்க, கிராம்பு ஒரு பத்து எடுத்துங்க. இதெல்லாம் சரி பாதியை வந்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிருங்க. அது சரியா ஓடாது. அதுக்காக ரெண்டே ரெண்டு கல்லுப்பு போட்டு அதை மிக்சி ஜார்ல அரைச்சி வச்சுங்க. இது பேலன்ஸ் இருக்கிறத நம்ம இப்போ எண்ணெயில ஆட் பண்ணிடலாம். கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வச்சிருமா. ரொம்ப நன்றி. ஒலைய மூடி வச்சிருவோம். இது கொதிக்கிட்டு தண்ணி காமிச்சிருங்க. வாங்க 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 வாங்க. தண்ணி பாருங்க, நாலு பங்கு அளந்துட்டு வந்துட்டாங்க. அதை நான் இப்போ மூடி போட்டுறேன்.
இப்போ பட்டை கிராம்பு சூடான ஆயிலில் போட்டோம். போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்றோம்னா வெங்காயத்தை போட்டுருவோம். இரநூறு கிராம் வெங்காயங்க, இரநூறு கிராம் வெங்காயம் போதுமானது. ஸ்லைஸாக கட் பண்ணிங்க. இது வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு அளவுக்கு கிளாஸியா ஆனாவே போதுங்க.
இப்போ பாருங்க, வெங்காயம் போட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. வீட்டு அடுப்பு.
எந்த அளவுக்கு வதங்கி இருக்கு பாருங்க. கோல்டன் ப்ரௌனா ஆகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. இந்த ஸ்டைல் பிரியாணிக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி கிளாஸியா வந்தா போதும். எண்பது கிராம் தோல் உரிச்சு அரைச்ச பூண்டுங்க. இப்போ நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நான் ஆல்ரெடி எடை வச்சுட்டேன். எடை வச்சது உங்களுக்கு வீடியோ வரும் சைடில். நம்ம இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் பூண்டே போடுவோம். இதில் வந்து எண்பது கிராம் தான் போடுறாங்க. இதுக்கு பேலன்ஸாக அவங்க வந்து காரத்தை ஆட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? பாருங்க, பூண்டு போட்டு ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நம்ம நம்ம பிரியாணியில் கோல்டன் ப்ரௌன் வரும்ல, அந்த மாதிரிலாம் வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கணும். சரிங்களா? நல்லா அந்த கண்ணாடி பதத்தை தாண்டி வெங்காயம் வதங்கிருச்சு, பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஐம்பது கிராம் தோல் சீவி அரைச்ச இஞ்சியை இதை நம்ம ஆட் பண்றோம். ஆக மொத்தம் எண்பது கிராம் பூண்டு, ஐம்பது கிராம் இஞ்சி இதுக்கு போதுமானது. வாசம் நல்லா வந்துட்டு இருக்கு இப்பயே. புதினா, கொத்தமல்லி சும்மா ஒரு ஒரு கைப்பிடி, அதாவது இருபது இருபது கிராம் நான் இப்ப போட்டிருக்கேன் கட் பண்ண பின்னாடி. இப்ப தண்ணியில போட்டு இந்த பாதியை மட்டும் நான் இப்ப பிரியாணியில போட்டுடுறேன். மீதியை வந்து ஒலையில போட போறோம். ஓகேங்களா? ஒலையில போடும்போது ரெண்டு பச்சை மிளகாவும் போட போறோம். கீரை எல்லாம் வேண்டாம், ஆஹ் முழுசாவே இருக்கட்டும். இது ஒலையில போடும்போது போட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து கொத்தமல்லி புதினா இதை போட்டுறேன் பாருங்க, பாதி அளவுக்கு. ஃபர்ஸ்ட் அதுக்கு இஞ்சி எந்த அளவுக்கு வதங்கிருக்குன்னு பாத்துங்க. இஞ்சி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா போட்டுறேன். இது ஒரு கிலோங்கிறதுனால இதுவே போதும். ஓகேவா? சேம் டைம் அரைச்ச தக்காளி இருநூறு கிராம் தக்காளிங்க. இதை நம்ம பேஸ்டா அரைச்சிட்டோம். இதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தனி மிளகாத்தூள் பத்து கிராம்ங்க, காஷ்மீரி மிளகாத்தூள் அஞ்சு கிராம், கலருக்காக தான் இதை போடுறோம். மொத்தம் வந்து பதினஞ்சு கிராம் கணக்கு பண்ணி போடுறேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிடுறோம், ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். சேம் டைம் அப்படியே தயிரையும் ஆட் பண்ணிடலாங்க. மிளகாத்தூளோட கலர் வந்து மெயின்டைன் ஆகும். நூறு கிராம் தயிருங்க.
ஓகேங்களா? சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா கலரு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. மல்லித்தூள் ஒரு சும்மா ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு. ஏன்னா பச்சை மிளகா ரெண்டு வந்து நான் உலையில போட போறேன். அதை பேலன்ஸ் பண்றதுக்காக, அந்த எரிச்சல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக மல்லித்தூள் சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கிராம் போட்டு அதே ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க.
எப்பயும் போல நார்மலா இருபத்தஞ்சு கிராம் மசாலாக்கு கல் உப்பு ஆட் பண்ணிடலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்றோம். ஜென்ரலா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற முக்கியமான கொஸ்டின், சிக்கன் ரஃபா போயிடுதுனே அதுக்கு என்ன பண்ணலான்னு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒன்றரை கிலோ லைவ் வெயிட், அதாவது உயிரோடு இருக்கிற கோழி ஒன்றரை கிலோ இருக்கிற முழு கோழியா கோழி கடையில கேட்டு முழுசா நீங்க வாங்கிடணும். வாங்கிட்டு க்ளீன் பண்ணீங்கன்னா எப்படி நானூறு ஐநூறு கிராம் வேஸ்ட் போயிடும். தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரம் கிராம் வரைக்கும் உங்களுக்கு சிக்கனா கிடைக்கும். பாதியே பிரியாணி குக் பண்ணீங்க, மீதியே வேற வேற ஐட்டத்துக்கு கிரேவி சிக்ஸ்டி ஃபைவ் போல போட்டுக்கிட்டீங்கன்னா கோழி காலி பண்ணிடலாம். ஆனா கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆயிடும், சாஃப்டா கிடைச்சிரும் சிக்கன். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இது கட் பண்ணிட்டேன். செஸ்ட் பீஸ்லாம் இவ்வளவு இவ்வளவு பெருசா இருக்கு. அதுல வந்து நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு லெக்கு செஸ்ட்லலாம் இந்த மாதிரி கோடுங்களை போட்டு இந்த மசாலால போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா வந்து உப்பு காரம் ஊறிடும். ஓகேங்களா? நான் ஒரு எட்டு பீஸ் போட்டிருக்கேன், ஒரு ஒன்றரை கிலோ கோழியை வாங்கி இப்போ நான் ஆட் பண்ணிடுறேன். பாருங்க, நல்லா இப்போ இந்த கோழி வந்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டுங்க. ஓகேவா? பெரட்டும் போது நல்லா உப்பு காரம் உள்ள ஏறிடுங்க. ம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எப்படி நம்ம வடி பிரியாணிக்கு வைக்கணுங்கிற ஒரு சூப்பரான ஐடியா ஒன்று சொல்றேன் பாருங்க. இதுல ஒரு பங்கு அரிசி எடுத்தோம். இதுல சரிபாதி அரை பங்கு தண்ணியை நீங்க என்ன பண்ணணும்னா சுடு தண்ணியா இதுல ஆட் பண்ணணும். அரை பங்கு எவ்வளவு இருக்கு பாருங்க, லைட்டு போட்டு அரை பங்கு வந்து இவ்வளவுதான் இருக்கும். சரிங்களா? ஒரு பங்கு
இப்போ இந்த தண்ணி பாருங்களேன், இந்த பிளாஸ்டிக் தண்ணியில் இருக்கிறது.
பச்சை தண்ணி பாருங்க, இதால ஒரு கப்பு இருக்கு. இது வந்து இப்போ நான் சுடு தண்ணியா இதுல ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் ஊத்திடுவேன், உங்களுக்கு அது புரியணும்ல, அதனால வந்து நான் கரெக்டாகவே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பாருங்க, இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா இது நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது அரிசியை ஊற வச்சோம், உலைய போட்டோம். சரியா? இப்போ அதே அளவுக்கு தண்ணியை ஃபுல்லாக இருக்கு. இதை நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். சிக்கன் இது முங்குற அளவுக்கு இருக்கணுங்க. கண்டிப்பாக நீங்கள் தண்ணி வைக்கும்போது இந்த சிக்கன் முங்குற அளவுக்கு இருக்கணும். அப்போதான் உப்பு காரம் ஏறும். ஓகே, உப்பு காரம் ஏறும்போது நல்லா இருக்கும்.
உடனே கொதி வந்துடும். கொதி வந்தோடனே நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னங்கிறத பார்த்துடலாம். மசாலா நீங்கள் எப்போ கொதிக்க வச்சாலும் சரி, பிரியாணியில் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்க, அடுப்பு நல்லா ஸ்பீடாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை இப்போ போட்டுருங்க. போட்டுட்டு இந்த சட்டியை இது மேலே வச்சிருங்க. வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கல் சூடாகி அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற மசாலா சூடாகி கொதிக்கும் போது நம்ம லெமனை விட்டுட்டு அரிசியை வடித்து கொட்டிட்டோம்னாவே பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இது மேரேஜ் ஸ்டைல் ஸ்பெஷல் பிரியாணின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இதில் ஆட் பண்ண போகிறோம். லெமன் வந்து சும்மா ஒரு குவார்டர் பீஸ் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் பஞ்சியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த லெமனை நான் ஆட் பண்ணுறேன். மேரேஜில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் ஐட்டமே இந்த பாதாம் பேஸ்ட் தாங்க. ஒரு ஒரு கிலோக்கு ஒரு பத்து நம்பர் போடலாம். நான் ஒரு இருபது நம்பர் போட்டிருக்கேன் நம்ம வீட்டுக்குங்கிறதுனால. கமர்ஷியலாக பண்ணும்போது ஒரு பத்து நம்பராச்சும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிடணுங்க. ஆட் பண்ணிடலாம். சேம் டைம் பால் வந்து பார்த்தீங்கன்னா ரா மில்க்கு, ரா மில்க் ஒரு ஃபிஃப்டி எம்எல்ங்க. அதை இந்த பாதாமோட ஊற்றி கலந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் இப்போ என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், இவ்வளோ புளிப்புல பாலையும் ஆட் பண்ணியிருக்கீங்களே தெரிஞ்சு போயிடாதான்னு கேட்பீங்க. அது எனக்கு நல்லா தெரியுது, தெரிஞ்செல்லாம் போகாது. சிம்மில் வச்சிடணும் ஃபுல்லாக. இது சூடாகிறதுக்கும் இந்த அரிசி வடித்து கொட்டுறதுக்கும் ஈவனாக இருக்கணும். இந்த பால் ஊத்துறதுனால பிரியாணியில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஷைனியாக இருக்கும் பிரியாணி, சில்கியாக இருக்கும். அதை நீங்கள் பிரியாணி உடைக்கும் போது பார்ப்பீங்க. நல்லா உழ கொச்சிருச்சுங்க. இந்த மாதிரி கொதிக்கிறப்ப ஐம்பது கிராம் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் கொத்தமல்லி புதினா பாதி பேலன்ஸ் எடுத்து வச்சோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் மேரேஜ் ஸ்டைலில் கொஞ்சம் ஆடட் ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காக செய்வாங்க. கமர்ஷியலாக செய்யும்போது இதை செய்ய மாட்டாங்க. இப்போ அரிசியை சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு இதில் கொட்டிடலாங்க. கொட்டிட்டு இது ஒரு அரை வேக்காடு வந்தோடனே சாதத்தை வடிச்சு இதில் போட்டுருக்குறோம், தம்மை போட்டுருக்குறோம். பிரியாணி வேலை ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு கிராம், அதாவது ஒரு அஞ்சாறு நம்பர் கிராம்பு, அஞ்சாறு நம்பர் ஏலக்காய், நாலு துண்டு பட்டையை போட்டோம். அதே மாதிரி ஒரு பங்கு எடுத்து அரைச்சி வைக்க சொன்னேன்ல, அதை அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இது வந்து ரொம்ப நைஸாக ஓடலைன்னா ரெண்டே ரெண்டு கல்லுப்பு போட்டு அரைச்சோம்னா நல்லா வந்துடும். இப்போ அந்த ஒரு கிராம் பேலன்ஸ் இருந்துச்சுங்க, அதில் பாருங்க ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நல்லா வாசத்துக்காக அப்படியே தூணாப்புல போடுறேன். ரொம்ப போட வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக போட்டுட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். இது எப்படின்னா கடைசி ஸ்டேஜில் தான் போடணும், அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். போட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்து முடிஞ்சிடும். இதோட மசாலா வேலைலாம் முடிஞ்சு போச்சு. இதை முக்கா மூடி மூடி விட்டுருங்க. லெமன் ஊற்றுற எந்த பொருளையும் முழுசாக மூடக்கூடாது. நான் இப்போ முக்கா இது போட்டுடுறேன். கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் ரைஸ் ஆட் பண்ணிடலாம்.
இந்த இந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரைஸ் வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே என்ன பண்ணுங்கள், அரிசியை கொட்டின உடனே கொஞ்சம் சுடு தண்ணியை மொண்டு வச்சுங்க. அது வந்து இன்கேஸ் பிரியாணிக்கு தண்ணி பத்தலைன்னா மேலே நம்ம ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. அது என்னென்னா கஞ்சி தண்ணி, அது போட்டால் பிரியாணி பிசு பிசுன்னு ஒட்டிடும். ஸோ இந்த வடி பிரியாணியில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமே அரிசியை கொட்டின உடனே சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் சொன்ன அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த அளவுக்கு நான் மொண்டு வச்சுக்கிறேன். இது நம்ம கையில் இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற தண்ணியில் இது கொதிக்கிட்டோம். அரிசியை கொட்டின உடனே என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு மிக்ஸு. இங்கே பாருங்கள் எப்படி கிண்டணுன்னு. அரிசியை போட்டிங்கன்னா போட்டு கீழே போய் குத்தக்கூடாது, சும்மா இதை லைட்டாக அப்படி ரொட்டேட் பண்ணணும். அது நீங்கள் ஐம்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோ எவ்வளோ போட்டாலும் சரி தான், கீழே போய் கரெக்டாக குத்தாதீங்க. போட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ரொட்டேட் மட்டும் பண்ணிங்கன்னா அதுவே நல்லா தூக்கிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் செக் பண்ணிடலாம். உலையில உப்பு எப்படி இருக்கணும், நல்லா நறுக்குன்னு இருக்கணும். ஐம்பது கிராம் உப்பு கரெக்டாக இருக்குது. சேம் டைம் வந்து நீங்கள் பிராண்டட் சால்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிராம் போடுங்க. செக் பண்ணிங்க எப்படி இருக்கணும் உப்புனா, அப்படியே கரிக்கணும் உப்பு, ஐயோ கூட போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். ஓகேங்களா? இது மூடி வச்சுருவோம். அதே மாதிரி இதுலேயும் இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிடலாம். இதில் பாதாம் பால்லாம் போட்டுக்கிறதுனால இப்போ நம்ம செக் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே டாப் நாச்சாக இருக்குது. ஏன்னா நான் பதினஞ்சு கிராம் இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஜென்ரலாக நான் பத்து கிராம் தான் போடுவேன். இப்போ அந்த பால் பாதாம் எல்லாத்தையுமே வந்து ஆவரேஜ் பண்ணிடுச்சு, பக்காவாக இருக்குது. இருபத்தஞ்சு கிராம் உப்பு போதும். இதே தான் நான் சொல்கிறேன், பிராண்டடாக இருந்தால் ஒரு அஞ்சு கிராம் குறைச்சி இருபது கிராம் போடுங்க. செக் பண்ணுங்கள், உப்பு காரம் புளிப்பு அப்படியே தொண்டையில் கரிக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் ஸ்டேஜ். உலையை செக் பண்ணிங்கனாலும் உப்பு நறுக்குன்னு இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற உப்பு கம்மியாக இருந்துச்சு, கரிப்பு தன்மை கம்மியாக இருந்தால் இன்னும் ரெண்டு கிராம் மூணு கிராம் கூட கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூங்க. நம்ம யூஸ் பண்ணுற ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கிரைன் ப்ரீமியம் தாங்க நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நியூ அரைவல் வந்திருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ளேவர் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்டிப்னஸும் அதாவது அந்த ஸ்ட்ராங்கும் நல்லாவே இருக்குது ரைஸு. ஸோ அவ்வளோ சீக்கிரமாக உடஞ்சிராது. இதை நம்ம ஆப்பாயிலாக எப்படி குக் பண்ணணும், எப்படி ஆட் பண்ணணுங்கிறத பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ரைஸு வேகணும். மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்கணுங்க. லேசாக மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்கணும். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது ஆஃப் பாயில் வந்துருச்சு. இப்போ நம்ம வடிச்சிடலாங்க. இப்போ அரிசி கொட்டுற இதே ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணோம், கொட்டாங்குச்சியை கொளுத்துறதுக்கு ரெடி பண்ணிடுறோம். ஓகேவா? இது அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கட்டும். அப்படியே மேலே வைங்க. எல்லாம் ஒரே டைமில் நடக்குது பாருங்க மேலே. இப்போ அரிசியை ஆட் பண்ணிடுங்க. உப்பு காரம் கம்பல்சரி செக் பண்ணிடுங்க. கம்மி ஜாஸ்தி இருந்தால் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே போட்டுடணும். இந்த மாதிரி அரிசி போட்ட பின்னாடி போடக்கூடாது, சரிங்களா? நல்லா தட்டிடணும்.
கம்பல்சரி நல்லா கொதிக்கணுங்க. மசாலா நல்லா ஹீட்டாக இருக்கும்போது தான் அது போடணும். பாருங்கள், அந்த அரை ஒன்றுக்கு அரை தண்ணி வச்சோம்ல, கரெக்டாக இருக்குது. அது மாதிரி சிக்கனை லேசாக நகர்த்தி மட்டும் விட்டுருங்க. ஓகேவா? லைட்டாக இந்த மாதிரி நகர்த்தி விட்டிங்கன்னா அழகாக உள்ளே செட் ஆகிக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து கரெக்டாக அரிசியை போட்டேன், அந்த வெயிட்டுக்கு அது மேலே வந்துருச்சு தண்ணி. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணும்போது ரைஸ் மட்டும் மேலே இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி அப்பயும் மேலேயே இருக்கு ரைஸு, என்ன மேலே வரலன்னா ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே மூடியை போடுங்க. ஓகே, மூடியை போட்ட கையோட இந்த கொட்டாங்குச்சிங்களை இப்படி எடுத்து இப்படி செட் பண்ணிங்க. கொட்டாங்குச்சிங்க எரியணுங்க. ரொம்ப சேஃப்டியாக பண்ணுங்கள், கையை சுட்டுக்காதீங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டு அடுப்பு இல்லைங்களா, உடனே எல்லாம் ஆவி வராது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். ஏன்னா தவா சூடாகி சட்டி சூடாகி அதுக்கு மேலே இருக்கிற சாதம்லாம் சூடாகி அதுக்கப்புறமா தான் குபு குபுன்னு ஆவி வரும். அது வரைக்கும் நீங்கள் ஃபாஸ்ட்டாகவே வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்க, அந்த ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. கண்டினியூஸாக வரணும், கண்டினியூஸாக வரணும். கண்டினியூஸாக வந்தோடனே ஃபுல் சிம்முக்கு கொண்டு போயிடுங்க. அப்போ இருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கணக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கண்டினியூஸாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. கீழே எரியுது, மேலே எரியுது. இப்போ வந்து இப்போ தான் நான் வந்து ஃப்ளேமே குறைக்கிறேன். ஏன்னா ஆவி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஃபுல் ஃப்ளேமை குறைச்சிடுறேன். இப்போ இதில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் காமிப்பேன். ஆறு இருபத்தி அஞ்சுன்னு வச்சுக்குவோம் நம்ம, இல்லைன்னா ஆறு முப்பதுன்னு வச்சுக்குவோம். அப்புறம் வந்து கண்டினியூஸாக ஆறு ஐம்பது வரைக்கும் அப்படியே சிம்மில் இருக்கட்டுங்க. ஆறு ஐம்பது வரைக்கும் சிம்மில் இருக்கட்டும். அப்போ வந்து இந்த விறகு அடுப்பில் செஞ்ச அதே ஃபீல் வந்து இந்த பிரியாணிக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஃப்ளாட்லலாம் இருக்கீங்க, இப்படிலாம் கொளுத்த முடியாதுங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் ஒரு டென் பர்சன்ட் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். இந்த ஹாட் வாட்டரை வச்சிங்கன்னா என்ன ஆகும், கண்டிப்பாக அந்த தண்ணி வந்து ரிட்டர்ன் உள்ளே போகும். ஸோ ஒரு டென் பர்சன்ட் டேஸ்ட் குறையும். ஹண்ட்ரட் பர்சன்ட் டேஸ்ட் வேணால் நீங்கள் இப்படி பண்ணுங்கள், சூப்பராக வருங்க. சிம்மில் இருந்துச்சு, இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். டோட்டலாக தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இருக்கட்டும். நல்லா அந்த ஹீட்லேயே புளிங்கி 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 என்ன ஆகும்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். சேம் டைம் வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
இப்போ பாருங்க, டோட்டலாக தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
நம்ம
இப்போ நான் வந்து ஓப்பன் பண்றேன். இந்த மாதிரி ஆவி வருது பாருங்க. இப்போ நம்ம செக் பண்ணிடலாம், அடிக்கடி பிடிச்சிருக்கா என்னங்கிறது. பாருங்க, தெரியுதா? சுத்தமாக அடிக்கடி எதுவும் பிடிக்கல. அப்படியே சாப்பாடு அப்படியே நிற்குது பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து தம்மா இருக்கு. இதோட லென்த்தை நான் இப்போ பா காட்ட போறேன் உங்களுக்கு. பாருங்க.
ரைஸோட லென்த்து பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்க. சிக்கனோட சிக்கனும் வந்து அழகாக முழுசு முழுசாக வந்திருக்கு. ம் அழகாக அந்த கலர் இது போட்டிருக்கோம்ல பாதாம்லாம் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே இந்த இடமே செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. பிரியாணி உடைக்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்குது. பேக் பீஸ்லாம் சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். சிக்கனும் நல்லா முழுசு முழுசாக இருக்குது. பிரியாணியோட கலரும் நல்லா இருக்குது. இந்த பால் இதெல்லாம் கொடுத்ததுனால செம்ம ஷைனிங்காக இருக்கு பாருங்க பிரியாணி. எடுத்து வைக்கிறதுக்கு அது கரெக்டாக இருக்கணும். உடனே ஒரே ஷாட்லேயே தான் உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். எந்த அளவுக்கு அடி பிடிக்காம அழகாக வந்திருக்கு பாருங்க. ரைஸும் எந்த அளவுக்கு அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் பிரியாணியை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிங்க. கலர் வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்க, பிரியாணி பிளேட் அடிக்கிறது பாருங்க. பீஸு ஒரு லெக் பீஸ் வைக்கிறேன். சேம் டைம் வந்து பாருங்க, இது எப்படி அழகா வந்திருக்கு பாருங்க பிரியாணி. பா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. கிட்ட வாங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாம ஒரு கரண்டி சாப்பாடு இப்படி வச்சு இதை வந்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்க. ம் என்னால் வந்து தொடர்ந்து பேசவே முடியல, அந்த அளவுக்கு வந்து டெம்டிங்காக இருக்குது ஃப்ளேவரு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஒரு பீஸு எப்போவுமே பிரியாணி பீஸோடு சாப்பிடணும், அப்போ தான் டேஸ்ட்டு. ரெகுலராக நம்ம பிரியாணிலேருந்து இது வந்து ஒரு ரிச் ஃப்ளேவர் கிடச்சிருக்கு. பிரியாணி வந்து ஷைனிங் இருக்கு பாருங்க. அந்த மில்க்கு ரா மில்க் கொடுத்ததுனால பிரியாணியில் ஒரு கிளாசினஸும் ஷைனிங்கும் நல்லாவே தெரியுது.
இந்த உப்பு காரம் எல்லாமே அந்த வாணியம்பாடி டேஸ்ட்டே டேஸ்ட்டு தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஐயோ அட்டகாசம். அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னொரு ஸ்டைல் பிரியாணியோட வரேன். இந்த பிரியாணியை அடிச்சுக்கவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்ல காரசாரமான பிரியாணியாக வந்திருக்கு.